ஓ ஓட்டு போட்டோம்ல கை காமி.
ம்.
வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க வா, இப்படி வாங்க தம்பி, அப்போ தான் நான் குரல் குரல் இருக்கு. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. நான் வழக்கம் போல் சொன்னால் போல் ஆனவர் லீவு, எலெக்ஷன் டியூட்டிக்கு போயிட்டார். அதனால் ஒரு அநேகமாக ஒரு பத்து நாளாக வீடியோ வரல. நண்பர்களே, இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பிளேட் மிஷினில் மிளகா அரைக்கிறோம். மிளகா அரைக்கும்போது நம்ம இப்படி வச்சுட்டு ஒரு ஒரு மூங்கில் தடி வச்சுட்டு நம்ம ஊற்றுறோம். ஊற்றும்போது இங்கே வாங்க அப்படி. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கூலி அரவை தான் அரைச்சிட்டு இருக்கிறோம். கூலி அரவைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மிளகா வந்துடும். மிளகா வந்து இப்போ மிளகா ஒரு ஒரு கிலோ வருது. மிளகா வந்தோடனேயுமே அவர் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதுக்கு அடுத்தது வர்றது வந்து ஒரு மல்லி வருது. மல்லி கூட மஞ்சள், இந்த பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ம மல்லி கலவை வருது அப்படின்னா என்ன பண்ண சொல்லுவாங்க, கொஞ்சம் கலந்தாமல் அரைங்க அப்படிம்பாங்க. அப்போ நம்ம இதை வந்து வேறு எது வச்சாலும் இது நீட்னஸ் வராது. அதனால நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷு ப்ரஷ்ஷு வாங்கிட்டோம்னா நம்ம தள்ளி விடுறதுக்கு இந்த இப்படி சுத்தமாக இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக எடுத்துகிட்டு இங்கே வாங்க. ஒரு ஒரு கூலி அரவைக்கு வந்து ஒரு பொருள் அரைச்சோன்னே இந்த தொட்டி வந்து சுத்தமாக இருக்கணும். இப்படி தள்ளுறதுக்கு வந்து வேறு எந்த பொருள் வச்சாலும் தள்ளினாலும் நல்லா இருக்காது. அதனால் தள்ளும் போது தள்ளிக்க நம்ம இந்த ப்ரஷ்ஷு, சின்ன ப்ரஷ்ஷு வாங்கி ஐம்பது எம்எம், இது வந்து ஐம்பது எம்எம் ப்ரஷ்ஷு, இந்த மாதிரி தான் நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்குது. அப்புறம் ரெண்டாவது, நான் நிறையா பக்கம் பார்த்துருக்குறேன், தள்ளும் போது பார்த்தா என்னென்னமோ வச்சு தள்ளுறாங்க. குச்சி, இந்த ரவுண்டு, இந்த வேப்ப மரத்து குச்சி, அதெல்லாம் வச்சு தள்ளுறாங்க. அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தெளிவான இது வராது. இந்த அடி ஸ்கேல் இருக்கிறதுங்களா, அது ஒன்று வாங்கி போட்டுட்டா ஒரு வருஷத்துக்கு ஒரு கவலை இல்லாமல். இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி தள்ளும் போது கையில் தள்ளுறாப்புலேயே இப்படி இந்த அளவுக்கு தள்ளி வரும், அழகலமாக நல்லா வரும். இப்படி உள்ளே தள்ளுவோம், திடீர்னு இது உள்ளே போயிட்டாலுமே கவலை இல்லை. ஏன்னா இது வந்து மரம், மரமும் கிடையாது, இதை ஆட்டி கூழ் மாதிரி பண்ணி ஊற்றிருப்பாங்களாட்டுருக்குது. அதனால் பிரச்சனை இல்லாமல் போயிடும். நம்ம வந்து வேறு குச்சி ஒவ்வொரு பக்கம் பார்த்தேன், ஒரு இரும்பு கம்பியாக வச்சு அதை மடக்கி வச்சு தள்ளுறாங்க. அதெல்லாம் தள்ளினா ரொம்ப ஆபத்தானது. என்ன ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, வேஸ்ட்டு செலவு மறுபடியும் நம்ம பண்ண வேண்டியது வரும். அப்போ இந்த இங்கே வாங்க தம்பி, இந்த ப்ரெஷ்ஷு வாங்கி நம்ம வச்சோம்னா இப்படியே இப்படியே வச்சு யூஸ் பண்ணோம்னா இது வந்து இந்த இந்த சிம்பு சிம்பாக பிஞ்சு வந்துருங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இவ்வாறு இருக்குது. ரொம்ப நாள் ஆகி போச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலும் இது வர மாட்டேங்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வரோன்னா வாங்க, அதுக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது. அந்த சின்ன வேலையை நம்ம பண்ணலாம். அங்கே சரியா? இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த ப்ரெஷ்ஷை வாங்கி டைரெக்டாக அப்படியே போட்டிங்கன்னா பூரா உருகி உருகி வந்துடும். அதனால் இது பாருங்க, இது ஐம்பது எம்எம் ப்ரெஷ்ஷு. இதை வாங்கிட்டு இந்த சின்ன அணைப்பேண்ட் அஞ்சு ரூபா அணைப்பேண்ட் இருக்குதுங்க, அதை ஒன்று வாங்கிட்டிங்கன்னா அதை எடுத்துட்டு இப்படி விட்டுட்டு இங்க பாருங்க, கிட்டத்தட்ட வந்து காமிங்க தம்பி. இந்த இதைய இந்த ஓரமாக இந்த ஓரமாக நல்லா ஊறுறாப்புல ஒரு அஞ்சு ரூபா இது ஒரு இதுக்கு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் ஊறி ஊறி விட்டுக்குங்க நல்லா இப்படி ஓரமாக. அவ்வளோதான் வருதுட்டு இருக்குது.
அவ்வளோ.
ஓகே, ஒன்று முடிஞ்சுதா? இப்படி ஓரமாக வச்சுருங்க. அடுத்தது இப்படி இப்படி ஊற்றிட்டிங்கன்னா இந்த ஓரங்கள் வந்து சிம்பு சிம்பாக கலண்டு வே பொடிக்குள்ளே வந்து போகாமல் அப்படியே கடைசி ஆனாலும் சரி அது புட்டுட்டு வராமல் அப்படியே இருக்குது. நல்லா ஊற ஊற அளவுக்கு விட்டுக்குங்க, அப்போ கீழே வரைக்கும் போயிடும். ஓகே, முடிஞ்சு நினைக்கிறேன். ஒரு சொட்டு வந்தாலும் விடக்கூடாது, புழிஞ்சு விட்டுருவானுங்க. ஓகே ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம இதை வந்து நம்ம ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றிட்டோம்னா பார்த்திங்கன்னா இந்த சிம்பெல்லாம் கலண்டு வராது, ஒரே மட்டும் பிடிச்சிக்கும். இதை வந்து இப்படி ஏதோ ஒரு இடத்துல பார்த்து இப்போ நிப்பாட்டி வச்சுருங்க. இன்றைக்கி எடுக்க வேண்டாம், ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு நாளையிலேருந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வச்சுருக்கிற அந்த ப்ரெஷ்ஷு வந்து கொஞ்சம் பழசாயிருச்சு, அதனால் நம்ம இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சுக்கலாம். நம்ம பெரிய மெக்கானிசம்னு சொல்கிறத விட சின்ன சின்ன வேலைப்பாடு சொல்கிறது தான் இதுதான் அதுதான் வந்து யூ உபயோகரமாக இருக்குது. அதனால் ஓகே நண்பர்களே, மீண்டும் மாவு மில் சம்மந்தமான வீடியோவுக்கு அப்போ போகிறோம். நன்றி, வணக்கம். ரெண்டாவது நம்ம ஆள் லீவ் போகிறனால சரியாக வீடியோ போட முடியல, எடுக்கிறக்கு ஆள் இல்லாமல் போயிடுது. நன்றி, வணக்கம்.